முருங்கைக்காய் பொரியல் எப்படி டேஸ்ட்டாக எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். ஒரு 3 முருங்கைக்காயை நல்லா கழுவிட்டு இப்படி கட் பண்ணி ரெண்டாக வகுந்து வச்சுக்கணும். வாணலில் அடுப்பில் வைத்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போடணும். கடுகு நல்லா வெடித்ததும் அது கூட கொஞ்சம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் அதில் நல்லா சேர்த்து வதக்குறேன். தக்காளியும் வெங்காயமும் வதங்கினதும் அதில் கட் பண்ணி வச்ச முருங்கைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கணும். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போட்டு அதையும் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். முருங்கைக்காவை நல்லா வெந்ததும் அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விடணும். முருங்கைக்காய் நல்லா வெந்ததும் அது கூட கொஞ்சம் தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காய பொடியும் அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தயிர் ரசம் இது கூட சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.